இன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலுள்ள திருமுதுகுன்றம் என்று அழைக்கப்படும் விருத்தாச்சலத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் பாலாம்பிகை விருத்தாம்பிகை சமேத விருதகிரீஸ்வர பெருமானுக்கு இருபது ஆண்டுகளுக்கு பின்பு சிறப்பான முறையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அவற்றை தரிசிப்போம். குடமுழக்கு நடைபெறும் இந்த ஆலயத்தை இப்பொழுது தரிசிக்கலாம். இங்கு எண்ணற்ற மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகின்றது. அவற்றை காண்போம். தற்போது யாகசாலை பூஜை நடைபெற்று மங்கள வாத்தியம் முழங்க வேத வேள்விகள் ஓத குடமுழக்கு சிறப்பான முறையில் நடைபெறுகின்றது. அவற்றை நாம் தரிசிப்போம்.
குடமுழுக்கு முடிந்த பிறகு ஹெலிகாப்டர் மூலமாக பூக்களை கோபுரத்தின் மீது வீசுகின்றார்கள். அப்பொழுது பார்க்கும் பொழுது பூமழை பொழிகின்ற போதே தோற்றம் காணப்படுகின்றது. எத்தனையோ பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் காரணமாக மூவரால் பாடல் பெற்ற இந்த தலத்தின் குடமுழுக்கு விழாவை தரிசனம் செய்ய அடியேனுக்கு இறைவன் அற்புதமான வாய்ப்பை அளித்தார். அடியார் பெருமக்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து இப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கிறேன். அனைவரும் வாருங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.